இன்று சர்வதேச நாய்கள் தினம். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி அன்று இந்த நாள் கொண்டாடப்படுது. இது நம்மளுடைய வாழ்வில் மகிழ்ச்சி, தோழமை மற்றும் அன்பை கொண்டு வரும் விசுவாசம் நிறைந்துள்ள ரோமம் கொண்ட நண்பர்களை கௌரவிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். ஆதிகாலம் தொட்டு நாய்களும் மனிதர்களும் ஒருவரையொருவர் நேர்மறையான தொடர்புகளை கொண்டு இருந்திருக்காங்க. ஆதி மனிதன் தனது வேட்டைக்கு உதவியாக நாய்களை பழக்கி பயன்படுத்தியிருக்கான். இதன் தொடர்ச்சி இன்றும் பல்வேறு இடங்களில் இருக்கு. நாய்கள் தங்கள் மனித நண்பர்களை ஆழமாக நேசிப்பதுடன் அவர்களுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும். 2004ஆம் ஆண்டு செல்லப்பிராணி மற்றும் குடும்ப வாழ்க்கை முறை நிபுணரான காலின் பைச் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதியை சர்வதேச நாய் தினமாக கொண்டாட முடிவு செய்தார். தங்குமிடங்களிலிருந்து விலங்கு மீட்பு வழக்கறிஞராகவும் செயல்பட்டு வந்த பைச் 10 வயதில் தனது செல்ல பிராணியான ஷெல்டியை தத்தெடுத்த நாள் என்பதால் இந்த நாளை தேர்வு செய்தார். தங்குமிடங்களிலிருந்து மீட்கப்பட வேண்டிய நாய்களின் எண்ணிக்கை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் செல்ல பிராணிகளை வாங்குவதை விட தத்தெடுக்க மக்களை ஊக்குவிப்பதும் அவரது குறிக்கோளாக இருந்தது. இந்த நாளை கொண்டாட உங்ககிட்ட செல்ல பிராணியான நாய் இருக்க வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உணவு மற்றும் தங்குமிடம் போன்ற அடிப்படை வசதிகளுக்காக அடிக்கடி போராடும் தெருநாய்களுக்காக உங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். ஆதரவற்ற தெருநாய்களுக்கு உணவு மற்றும் தண்ணீரை வழங்குவது முதல் தடுப்பூசி போடுவதற்கு உதவுவது வரை அவர்களுக்காக உங்களால் நிறைய உதவி செய்ய முடியும். அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது மற்றும் கால்நடை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்வது போன்ற செயல்களை ஊக்குவிக்கவே இந்த தினம் கொண்டாடப்படுது. நாய்களுக்கு பிடித்த உணவுகளை கொடுத்து அவர்களுடன் நீண்ட நடைப்பயணத்தை மேற்கொள்ளலாம். இது அவர்களின் செயல்களுக்கு நன்றி தெரிவிக்க உதவும். இந்த நாள்ல ஆதரவற்ற நாய்களை தத்தெடுத்து அதன் வாழ்க்கையை மேம்படுத்த உதவலாம். நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் கருத்தடை செய்வதன் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இது ஒரு வாய்ப்பாகும்.